இது எப்படி இருக்கு? பொண்ணு எப்படின்னு இவரு கேட்கிறார். நான் என்ன சொல்றேன், நீ சும்மா இரு. இந்த ஊர்லயே நான் எழுத்து நல்லா படிச்ச பொண்ணு, பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா இருக்கா, ரொம்ப லட்சணமா இருக்கா அப்படின்னு நான் சொல்றேன். நீ என்ன சொல்ற? அந்த புதுசா வந்த டாக்டர் பயலுக்கும் இந்த பொண்ணுக்கும் அப்படின்னு நீ சொல்ற. சரி, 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 அதெல்லாம் நாம சொல்லக்கூடாது.
பரட்டை
வாழ வேண்டிய பொண்ணு ஏதோ வயசு கோளாறு, தெரிஞ்சோ தெரியாமலையோ தவறு செஞ்சிட்டான். இதெல்லாம் இவர்கிட்ட போய் சொன்னா அவங்க பொண்ணை எடுத்துக்குவாரா? இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லணும். இது எப்படி இருக்கு வாத்தியார?
பரட்டை?
நீ என்ன சொல்ற? நீ சும்மா இரு. கெடுத்தவனுக்கு கட்டி கொடுக்காம அடுத்தவனுக்கு ஏன் கட்டி கொடுக்கணும் நீ சொல்ற.
ஐயோ.
நான் என்ன சொல்றேன், தொட்டவன் விட்டுட்டு போயிட்டான், பெத்தவளு விட்டுட்டான்னா பிறக்க போற குழந்தைக்கு அப்பா யாரு கேட்டா காட்ட வேண்டாம்.